வணக்கம். நன்றியுணர்வு. மனைவி வளர்க்கும் நாயைப் பார்த்து கணவன் பொறாமை கொண்டார். இதனால் ஒரு நாள் அதை காரில் ஏற்றிச் சென்று 2 கிலோமீட்டருக்கு அப்பால் ஒரு பூங்காவில் விட்டுவிட்டு வந்தார். என்ன ஆச்சரியம், அவர் வீட்டை வந்து சேர்ந்தபோது நாய் வீட்டில் நின்றது. கோபமடைந்த அவர் அடுத்த நாள் அந்த நாயை 10 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு மைதானத்தில் விட்டுவிட்டு வேறு வேறு சாலைகள் வழியாக வீடு திரும்பினார். மறுபடியும் ஆச்சரியம், வீட்டில் நாய் இருக்கிறது. மூன்றாம் நாள் காரில் நாயுடன் ஒரு முடிவோடு புறப்பட்டவர் காரை எங்கெங்கோ செலுத்தினார். வழியில் குறுக்கிட்ட ஆற்றைக் கடந்தார். ஒரு பாலத்தின் மேல் ஏறி இறங்கினார். இடப்பக்கம் திரும்பினார், வலப்பக்கம் வளைந்தார். இப்படியாக ரொம்ப தூரம் போய் ஒரு தெருவில் அந்த நாயை இறக்கிவிட்டு வேகமாக காரை கிளப்பிக்கொண்டு புறப்பட்டார். வழியில் ஓரிடத்தில் காரை நிறுத்தி மனைவிக்கு ஃபோன் செய்து, உன் நாய் வீட்டில் இருக்கிறதா என்று கேட்டார். இருக்கிறதே, ஏன் கேட்கிறீர்கள் என்றாள் மனைவி. அந்த நாய்க்கிட்ட போனை கொடு, எனக்கு வழி தெரியல வீட்டுக்கு வர என்றார். நன்றியுள்ள வளர்ப்பு நாய் வீட்டுக்கு வழிகாட்டவும் தயார். நன்றி, வணக்கம்.